வணக்கங்க, tirupur real estate YouTube சேனல்லேருந்து வெங்கடேஷ் பேசுகிறேங்க. நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய வீடு பெருமாநல்லூர் முட்டியங்கிணறு பஸ் ஸ்டாப்புக்கிட்டே இருக்குதுங்க. ஸோ இது ஒரு வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரி வீடுங்க. இந்த வீடு ரொம்ப நல்லா இருக்குதுங்க, புது வீடு. வாங்க இதோட ஃபெசிலிட்டிஸ் பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா ரெண்டரை சென்ட்டுங்க. மெயினாக ஃபஸ்ட்டு போரு. ஸோ வெளியே ஒரு பாத்ரூம், பக்கத்தில் படிக்கட்டுங்க. ஸோ ஒரு போர்ட்டிக்கோ, ஒரு ஃபோர் சீட் கார் நிறுத்திக்கலாங்க. ஸோ நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்குது பாருங்கள். நல்லா பாத்ரூம் சைஸ்லாம் பெருசாக இருக்குங்க. அடுத்து ஹால் பத்துக்கு பதினாறுங்க. ஸோ நல்ல டிசைனாக நல்லா பண்ணியிருக்கிறாங்க. இது பத்துக்கு எட்டுங்க. ஸோ கிச்சன் நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்குதுங்க. அடுத்து பெட்ரூம் பத்துக்கு பதினாறுங்க. ஸோ இது ஒரு மாஸ்டர் பெட்ரூமாக இருக்குது. இதுக்கு அட்டாச் பாத்ரூம் வச்சுருக்குறாங்க. இதுவும் நல்லா இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா ஆப்போசிட்டில் இன்னொரு பெட்ரூமுங்க, பத்துக்கு பத்துங்க. ஸோ அந்த பெட்ரூமும் நல்லா இருக்குது. ஸோ ஒரு நல்ல ஃபேமிலிக்கு கண்டிப்பாக இது பக்கமாக இருக்குங்க. பெருமாநல்லூரில் ரொம்ப பக்கம். ஸோ பைபாஸ் முட்டிங்கிணறு பஸ் ஸ்டாப்புக்கிட்ட இருக்குதுங்க. விலை பார்த்தீங்கன்னா முப்பத்தி அஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. ஃபிக்ஸடு இல்லை, பேசிக்கலாங்க. தண்ணி வசதி எல்லா வசதிகளும் இருக்குது. இந்த மாதிரி வீடு ரொம்ப ரேருங்க. ஸோ பஸ் ஸ்டாப் பக்கமாக வேணும்னு நினைக்கிறீங்க நிறைய பேர், பெருமாநல்லூர் பக்கமாக வேணுங்கிறவங்க கண்டிப்பாக இந்த வீட்டை மிஸ் பண்ணாமல் வாங்கலாம். ஏதோ தேவைன்னா கண்டிப்பாக கூப்பிடுங்க. நன்றி, வணக்கம்.